இலங்கையின் தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் மிக முக்கியமான ஆளுமைகளில் ஒருவராக கருதப்படும் மூத்த ஒலி ஒளிபரப்பாளருமான இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் முஸ்லிம் பிரிவின் முன்னாள் உதவி பணிப்பாளர் அல்ஹாஜ் ரஷீத் எம் ஹஃபீல் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை கொழும்பில் காலமானார்கள். இலங்கையின் ஊடகத்துறை வரலாற்றில் மிக முக்கியமான ஒருவராக அவர் கருதப்படுகிறார்கள். ரஷீத் எம் ஹஃபீல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் பகுதி நேர அறிவிப்பாளராக இணைந்து கொண்டார்கள். பின்னர் அவர்கள் தயாரிப்பாளராகவும் கடமையாற்றினார்கள். இலங்கையின் அரசு தொலைக்காட்சியான இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் செய்தி வாசிப்பதற்கான வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபன முஸ்லிம் பிரிவின் தலைமை அதிகாரியாக இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதாவது அவர்கள் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவையின் உதவி பணிப்பாளராக நியமனம் பெற்றார்கள். அல்ஹாஜ் ரஷீத் எம் ஹஃபீல் அவர்களின் குரல் எங்குமே பிரபலமாக இருந்தது. காலம் சென்ற மர்ஹூம் ரஷீத் எம் ஹஃபீல் அவர்கள் புனித ரமலான் மாத நோன்பு காலங்களில் நோன்பு மாதத்தின் முப்பது நாட்களும் நோன்பு துறக்கும் வேளையில் ஓதும் இஃப்தார் துஆ மிகவும் பிரபலமாக அமைந்திருந்தது. அவரது குரல் இன்று வரை எம்மத்தியில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த துஆவை நாம் இப்பொழுது கேட்போம்.
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. இணையற்ற யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே விசுவாசிக்கிறேன், உனது பொறுப்பிலேயே எனது சகல காரியங்களையும் விடுகிறேன். உன்னுடைய ஆகாரத்தைக் கொண்டே நான் நோற்ற நோன்பை துறந்தேன். எனது நோன்பை நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக. ஆமீன், ஆமீன்.
ரஷீத் எம் ஹஃபீல் அவர்கள் விட்டுச் சென்ற இந்த குரல் என்றும் ஒலித்துக் கொண்டிருக்கும் என்பது எமது எதிர்பார்ப்பாகும். அல்லாஹு தஆலா மர்ஹூம் ரஷீத் எம் ஹஃபீல் அவர்களுக்கு உயர்தரமான சுவனபதியை வழங்குவானாக என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.